Share மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் 1 ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல டிமேட் அக்கவுண்ட் ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம 25,000 வர்த்தான ராக்கெட் கால்ஸும் மல்டிபேகர் ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷனும் ஃப்ரீயா தராங்க. இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாரம் சண்டே மார்க்கெட் எப்படி போக போகுது வரும் வாரம் அப்படின்றத பார்க்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம மார்க்கெட் வந்து அதான் அந்த எலெக்ஷன் வரையும் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறதா, ஏறுது இறங்குதுன்றதை தாண்டி ஒரு புதிய உச்சமும் போகுது, ஆனா திருப்பி இறங்குது. அந்த மாதிரி ஒரு உச்சத்தை தொட்டு இறங்கக்கூடிய நிலைமை அப்படின்ற மாதிரி மாறி மாறி போயிட்டே தான் இருக்கு. ஸோ இது வந்து அப்படியே நீடிக்குமா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எலெக்ஷனும் நெருங்கிடுச்சு ஆல்மோஸ்ட். ஸோ இந்த ஒரு ஃபீவரும் மார்க்கெட்டுக்கு இருக்கா அப்படின்றதையும் யோசிக்கணும். எஃப்ஐஐஸ்லாம் வந்து வித்துக்கிட்டு இருக்காங்களா, வாங்கிட்டு இருக்காங்களா நம்ம மார்க்கெட்ல? நம்மளுக்கு ஓரளவுக்கு ரொம்பலாம் வந்து இறக்கம் கொடுக்காம ஓரளவு நம்ம மார்க்கெட் நல்ல ஒரு இதுலதான் இருக்கு. ஆனா ஸோ எப்படி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. இப்ப வந்து உலக சந்தைகள்லாம் வந்து வலுவாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ உலக சந்தையினுடைய தற்போதைய ஒரு சூழல் தான் நம் சந்தையும் இந்த உச்சத்துல தாக்கு பிடிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து டவ் ஜோன்ஸ் வந்து அதுவும் வந்து வரலாற்று சிறப்புமிக்க புதிய உச்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்பப்போ வரக்கூடிய சின்ன சின்ன கரெக்ஷன்ஸை தாண்டி அந்த முக்கிய இண்டெக்ஸஸ் எல்லாமே, அதாவது டவ் ஜோன்ஸ் ஆகட்டும், S&P 500 ஆகட்டும், அதே மாதிரி நாஸ்டாக் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உயர்ந்த புதிய உச்சங்களை தோற்றுவிக்கிறதுனால அது உலக சந்தைக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு சிக்னலை கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்துல இப்ப ஆசிய சந்தைகள் எல்லாமே கொஞ்சம் வலிமை பெற ஆரம்பிச்சது. குறிப்பாக ஜப்பான் சந்தை, அது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய ஜம்ப், ஒரு 2% மேலான ஒரு ஏற்றம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதை தொடர்ந்து முக்கிய நாடுகளான காஸ்பி, அதே மாதிரி இப்போ தொடர்ந்து அப்படின்னு பார்க்கும்போது மற்ற ஆசிய சந்தைகளும் ஓரளவுக்கு ஏற்றத்துடன் இருக்கிற ஒரு சூழல் அப்படின்றது நம் சந்தைக்கு ஒரு பலத்தை சேர்த்து கொண்டிருக்கிறது அப்படின்றதான் முக்கியமான ஒரு தகவலா எடுத்துக்கிறோம். ஆனா இது வந்து தொடர்ந்து இந்த திசையில் போகுமா அப்படின்னும் போது எப்பயுமே ஒரு கண்ணு எங்க இருக்கு? யூஎஸ்ல ஃபெடரல் ரிசர்வ் அவங்களுடைய அடுத்த கட்ட முடிவுகள் எவ்வாறு இருக்கும்? ஏன்னா அங்க பொருளாதார புள்ளி விவரங்கள்லாம் வலிமையா இருக்கிறதுனால இந்த ரேட் கட் அப்படின்றது இன்னும் தள்ளி போடப்படுமா அப்படின்றதும், இல்லை அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த 3 ரேட் கட் அப்படின்றது நடக்காம ஒருவேளை ஒரு 2 ரேட் கட்டோட இந்த வருஷம் தள்ளப்படுமா அப்படின்ற ஒரு பயமும் இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இருந்தாலும் இன்னைக்கு நம் சந்தை மிக வலிமையான ஒரு ஏற்றத்தை காலையில கொடுத்தது பார்க்கிறோம். ஒரு புதிய உச்சத்தை தோற்றுவித்தது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயத்துல வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உச்சம் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா 22,619 முன்னாடி இருந்தது அப்படின்னா 22,525 அப்படின்னு இருந்தது. அதை கடந்த சில தினங்களாக பார்த்தீங்கன்னா அந்த 525 அப்பப்போ தாண்டி தொட்டு இறங்கி இப்படி போயிட்டே இருக்கு. இன்னைக்கும் மீண்டும் அது என்ன பண்ணுச்சு, போயிட்டு அதை உடைச்சு மேல ஒரு உச்சத்தையும் புதிய உச்சத்தையும் தோற்றுவித்தது. ஆனா க்ளோசிங் பேசிஸ்ல அப்படின்னு பார்க்கும்போது 22,514 அப்படின்ற ஒரு இலையில முடிஞ்சிருக்கு. இந்த ஒரு நிலைமையில இப்போ ஏறக்குறைய எல்லாருமே டெக்னிக்கல் அனாலிசிஸ் வந்து படிக்க பழகக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு சார், வந்தாச்சு. ஒரு ரவுண்டிங் பாட்டம், ஒரு கப் அண்ட் ஹேண்டல் ஃபார்மேஷன். ஏன்னா இது அடுத்த கட்டமா வெற்றிகரமாக இது உடைத்து மேல் நோக்கி சென்றால் கிட்டத்தட்ட 700-800 புள்ளிகள் உயர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். Despite all odd events, election வருது அப்படின்றதும் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய முக்கியமான பொருளாதாரம் சார்ந்த அறிவிப்புகள், இன்ஃப்ளேஷன் சார்ந்த புள்ளி விவரங்கள், இது எல்லாமே வந்து உலக சார்ந்து சொல்றேன் நான், இது எல்லாமே சந்தைக்கு நேரடியாக தொடர்புடைய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனாலும் நம்ம பார்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Q4 results, அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச்சோட ரிசல்ட் இப்போ ஏப்ரல்ல வர ஆரம்பிக்கும். இது வந்து மிக முக்கியமான ஒரு பங்கெடுக்கும் நம்ம நம்புறோம். எலெக்ஷன்ற ஒரு வார்த்தை வந்து அது ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா பரவலா ஏப்ரல் மே அப்படி போய் ஜூன் மாசம் முதல் வாரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அது கதை பேசப்பட்டு கொண்டே தான் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்பெசிபிக் ஆக்ஷன் அப்படின்றது எப்ப நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னா இந்த Q4 results வரும்போது அது நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக இந்த காலாண்டு முடிவுகளை வந்து உடனடியாக கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது எது? ஐடி துறை. ஸோ ஐடி துறை சார்ந்து இப்ப வந்து ஏற்கனவே கடந்த சில தினங்களாக பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல இறக்கம், வலிமையான ஒரு இறக்கம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் ஐடி துறையை பொறுத்த வரைக்கும். அப்படி இறங்கிக்கிட்டு இருந்த ஒரு நிலைமையில இருந்து இன்னைக்கு வந்து ஐடி துறை கிட்டத்தட்ட 1% ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால நம்ம நேத்தி கூட நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய வீடியோவிலையும் சொல்லிக்கிட்டே வரோம். அதாவது ஐடி துறை நல்ல கரெக்ஷன் நடந்தாச்சு. ஸோ இனிமேல் அது வந்து திசை திரும்புவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால குறிப்பாக லீடிங் கம்பெனிஸ்ல கூட நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்றதும், இரண்டாம் கட்ட ஐடி நிறுவனங்களும் மிக வலிமையை காட்டி தான் வருகிறது. அதனால தொடர்ந்து இந்த இறக்கத்திற்கு பிறகு இப்போ ஒரு பேஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. இதை தக்க வச்சது அப்படின்னு சொன்னா இதுல ஒரு ரேலி இருக்கு. ஐடி துறையில பொறுத்த வரைக்கும் ஒரு ரேலி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம மற்ற துறைகள் எடுத்தோம்னா இன்னைக்கு வலிமை காட்டிய இன்னொரு துறை எது? வங்கித்துறை. ஸோ வங்கித்துறையில இந்த வலிமை எங்கிருந்து வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி முன் வச்சுங்க அப்படின்னா குறிப்பாக அது வந்து HDFC bank இன்னைக்கு மிக சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ HDFC பேங்க்கினுடைய தனிப்பட்ட வெயிட்டேஜே மிக அதிகமாக இருக்கிறது. அதுவே வந்து நிஃப்டி பேங்க்கை வந்து தனிப்பட்ட முறையில உயர்த்துவதற்கான எல்லா வகையான வலுவும் கொண்டுள்ளதா பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு HDFC bank மட்டும் 3% ஏற்றம் அப்படின்றத பார்க்கிறோம். அதனுடைய மிக முக்கியமான தடைநிலையை அது உடைச்சிடுச்சு. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு செய்தியா நம்ம எடுத்துக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏறக்குறைய HDFC பேங்கை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அது வந்து தடுக்கப்பட்டு கொண்டிருந்த இடம் அப்படின்னு நம்ம பார்த்து கொண்டிருந்தது அப்படின்னா, சமீபத்திய வரைக்கும் அதனுடைய உச்சம் அப்படின்றது 1480, 1490 இந்த இடம் வரும்போதெல்லாம் தடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆனா இப்ப அது உடைச்சாச்சு, உடைச்சிட்டு 1527க்கு போயாச்சு. ஸோ இதனுடைய இந்த ஏற்றம் அப்படின்றது ஏறக்குறைய இதை அடுத்த கட்டமாக மிக வலிமையாக நகர்த்துவதற்கான வாய்ப்பு கூட உண்டு. வலிமையா சொல்லும்போது இது இன்னும் தொடர்ந்து ஏறினா இன்னொரு 50-60 ரூபா கூட ஏறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அது என்ன செய்யும், தொடர்ந்து வங்கித்துறையை மேல் நோக்கி உயர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ வங்கித்துறையில ரெண்டு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஒண்ணு வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் மிக வலிமையாக மாறி இருக்கிறது, அது ஒரு விஷயம். ஏறக்குறைய நல்ல நிறுவனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு இப்போ சமீபத்துல 2, 3, 4% ஏற்றத்தை பார்த்தோம். HDFC பேங்க்கும் முக்கிய தடையை உடைச்சாச்சு. அதை உடைச்சதுனால இது வந்து மீண்டும் அந்த பழைய குட் டேஸை நோக்கி நகரலாம். இப்போ 50-60 ரூபா அப்படின்னு பார்க்கும்போது 570, 580 இதை நோக்கி நகரலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்னொரு 3-4% ஏற்றம் பாக்கி இருக்கு. அதே மாதிரி இந்த வங்கித்துறை அப்படின்றது இன்னும் அந்த பழைய உச்சத்தை தாண்டலை இல்லையா? நிப்டியாவது பழைய உச்சத்தை தாண்டியது புதிய உச்சத்தை தோற்றுவித்துன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். வங்கித்துறை அந்த அளவுக்கு நகரல. அதனால அது மேல ஒரு கண் வைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். சரி, ஸோ துறையில அதுக்கு அடுத்து மிக வலிமையான ஒரு துறையாக இருக்கிறது. அதே சமயம் அப்பப்போ லாபத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அதை நம்ம எதில் சொல்றோம், ஆட்டோமொபைல் செக்டர். ஆட்டோமொபைல் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து தகவல்கள் எல்லாமே வந்து பாசிட்டிவா தான் இருக்கு. அவங்களுடைய விற்பனைகள் கூடிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பா டூ வீலர் செக்மெண்ட் கூட ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறி இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதனால ஆட்டோமொபைல் அப்படின்னு எடுத்தீங்கன்னா மிக வலிமையாக இருக்கிறது. இன்னும் பாத்தீங்க அப்படின்னா பழைய உச்சத்தை அது உடைத்து புதிய உச்சத்தை தோற்றுவித்து கடந்த 4-5 நாட்களாக என்ன பண்ணிட்டு இருக்கு, புதிய புதிய உச்சங்களை தோற்றுவித்துக் கொண்டே வருகிறது. இப்போ ரிசல்ட்ஸ் வந்த உடனே அது இன்னும் பிரமாதமாக இருந்ததுன்னு செய்திகள் வந்தால் அது என்ன செய்யும், இன்னும் ஒரு அடுத்த கட்ட வேகத்தை அது கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ துறைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஐடியை முன்னு நிறுத்தினோம், அடுத்தது வங்கித்துறையை நிறுத்துறோம், இப்போ ஆட்டோவும் நம்ம நிறுத்தி இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இதை தாண்டி அப்படின்னு சொல்லும்போது மிட் கேப் இன்னைக்கு மிக வலிமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அந்த மிட் கேப் ஸ்மால் கேப் அப்படின்றதெல்லாம் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சாச்சு, அது வந்து வலிமை காட்ட ஆரம்பிச்சாச்சு. அதனால ஏற்கனவே மிட் கேப் பங்குகள் வச்சிருக்கிறவங்க, இப்ப சமீபத்துல வந்த இறக்கத்துல பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு எல்லாமே வந்து தொடர்ந்து ஹோல்ட் பண்ணி இந்த ஒரு உச்சம் வரும்போது அதுல கொஞ்சம் அதை சரியா பயன்படுத்தி அதுல கொஞ்சம் லாபத்தோட வெளியில வர்றது அப்படின்றத இதை பயன்படுத்திக்கணும். ஸோ வரக்கூடிய காலத்துல மிட் கேப் பங்குகளுடைய இந்த ஏற்றத்தை சரியா பயன்படுத்தி லாபத்தை வெளியே எடுத்துக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்யணும், அந்த பங்குகளை பணமா மாத்தி வச்சுக்கிறத ஒரு பழக்கத்தையும் நம்ம கொண்டு வரணும். ஏன்னா எதிர்பார்க்காத இறக்கங்கள் எனி டைம் வரலாம். அப்படி வரும்போது கையில காசு இருந்தா நல்ல நிறுவனங்களை குறைந்த விலைக்கு வாங்கலாம். இப்ப சமீபத்துல எடுத்துக்காட்டு சொல்லும்போது நிறைய மிட் கேப் ஸ்மால் கேப் பங்குகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா கட கட கடன்னு அது இறங்கின வேகத்துல 10% 15% மேல ஏறிடுச்சு. அதனால அப்ப கையில கொஞ்சம் காசு இருந்தது அப்படின்னா திட்டமிட்டு இருந்தால் இது வந்து ஒரு ஆவரேஜ் பண்ணி நன்ற வெளியில வர்றதுக்கான வாய்ப்பா இருந்திருக்கும். ஆக தற்போது உள்ள நிலையில குளோபல் சினாரியோ அப்படின்றது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். இது அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது Q4 results பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். டெக்னிக்கலா சொல்றதா இருந்தா கூட ஒரு கப் அண்ட் ஹேண்டில் மாதிரியான ஒரு ஃபார்மேஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. அடுத்து நிப்டி ஆனது சக்சஸ்ஃபுல்லா மேல போச்சுன்னா 700 800 புள்ளிகள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த பேட்டர்ன் ஆல்சோ can fail. அது வந்து 100% எந்த ஒரு ஃபூல் ப்ரூஃப் சிஸ்டமும் கிடையாது. அதனால இருக்கிற சினாரியோ டெக்னிக்கலா நம்ம பார்க்கும்போதும் ஒரு வலிமை காட்டி கொண்டிருப்பதாகவே நம்ம இதை பொதுவாக எடுத்துக்கணும். ஆக மார்க்கெட் நிலவரம் உச்சத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட நான் அப்பப்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறது, கொஞ்சம் பங்கை பணமாக மாற்றி கையில வைத்துக் கொள்வது என்பது நல்லது. ஏன்னா நல்ல லாபத்துலதான் இப்ப இருப்போம். அதனால இறக்கங்கள் வந்தால் வாங்குவதற்கு பண ஒதுக்கீடு கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
Okay sir. So சூப்பரா வந்து ஒரே இதுல வந்து டேக்ல மார்க்கெட் எல்லாமே வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டீங்க. ஸோ பாக்குறவங்க நீங்க இந்த டைம் வந்து மார்க்கெட் இறங்கினாலும் சார் சொன்ன மாதிரி அப்பப்ப ஏறுற டைம்ல பணமா மாத்தி வச்சுக்கோங்க, இறங்குற டைம்ல வாங்கிக்கோங்க அப்படின்றாரு. ஸோ பார்த்து நீங்க வந்து முடிவு பண்ணிக்கோங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மண்டே அன்னு எம்எஸ்எம் கிளாஸ் வருது. அண்ட் வந்து அடுத்து வெல்த் வேவ் ப்ரோக்ராம் வருது. இந்த ரெண்டு ப்ரோக்ராமே நம்ம சேனல்ல இருக்க நம்பர் மூலமா நீங்க புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் கொடுக்குறாங்க. நீங்க கால் பண்ணிட்டே நீங்க எடுக்கல அப்படின்னா நீங்க இமிடியேட்டா வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்களோட பேரும் ஊரை மட்டும் போட்டு விட்டுருங்க, உங்களுக்கு கிளாஸ் டீடைல் அனுப்பிச்சிருவாங்க. அண்ட் எஸ்எஃப்எல் ப்ரோக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 1 வீக் கழிச்சு எஸ்எஃப்எல் ப்ரோக்ராமும் வருது. ஸோ எந்த ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணாலும் நீங்க வந்து உங்களோட டீடைல்டை ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஸோ மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் 1 ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல டிமேட் அக்கவுண்ட் ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம 25,000 வர்த்தான ராக்கெட் கால்ஸும் மல்டிபேகர் ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷனும் ஃப்ரீயா தராங்க. இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.